வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் தாய்லாந்து மற்றும் கம்போடியா பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு அமைதியாக ஒரு பிராந்தியம் இருக்குது அப்படின்னா நம்ம தென்கிழக்கு ஆசிய நாடுகளை ஜென்ரலாக யோசிப்போம். இங்கெல்லாம் வெறும் பெரிய அளவுக்கு சண்டை வந்ததுலன்ட்டு. இரு நாடுகள், எல்லையை கொண்ட நாடுகள் தாய்லாந்து மற்றும் கம்போடியா, ஒரு ஒரு நாள் பயங்கர ஒரு கடுமையான யுத்தத்தை செஞ்சுருக்காங்க அப்படின்ற செய்திகள் வந்து வருது. ஸோ இது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இதோட ட்ரிகர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பார்டர், அதாவது தாய் சூரின் ப்ராவின்ஸ், இது கம்போடியா தாய்லாந்து எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த இடத்துல கம்போடியா பீரங்கிகள் மற்றும் ராக்கெட் லான்ச்சர்ஸு மற்றும் கடுமையான ஒரு மீடியம் ரேஞ்ச் வெப்பன்ஸை வச்சு தாக்குனாதும், பதிலடிக்கு தாய்லாந்துடைய விமானப்படை தங்களுடைய எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களை பயன்படுத்தி கம்போடியா மேலே தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது பேருக்கும் அதிகமான பேர் பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. எல்லை கிராமம்னால கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேருக்கும் அதிகமான மக்கள் அங்கேருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க அப்படின்னு செய்திகள் வருது. கம்போடியா வந்து நாங்கள் முதல்ல ஆரம்பிக்கல, இதை தாய்லாந்து தான் ஆரம்பிக்கிறோன்றனும், தாய்லாந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் ஆரம்பிக்கல, அவங்க தான் ஆரம்பித்தாங்கன்னு சொல்கிறாங்க. பட் கம்போடியா தரப்புலேருந்து தாக்குதல் முதல்ல நடத்தினதா ஓரளவுக்கு உறுதிப்படுத்தக்கூடிய செய்திகள் வந்து வருது. உடனடியாக இரண்டு நாடுகளும் தங்களுடைய தூதரக அதிகாரிகளை வெளியேற்றுறாங்க. அதன் பிறகு இன்னும் ஒரு அஞ்சாறு இடத்துல இந்த பார்டர், இப்போ நம்ம வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த பார்டர் கான்ஃப்ளிக்ட் இன்னும் அதிகமாகிறத நம்ம பார்க்குறோம். ஓகே, இது எதனால் நடக்குது யுத்தம், இது ஏன் இது ரெண்டு நாடுகள் சண்டை போட்டுக்கிறாங்க, அதுவும் கலாச்சார ரீதியில் ஒன்றா இருக்கக்கூடிய நாடுகள் சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்ற போது நிச்சயமாக இதில் காலனி ஆதிக்கத்தோடைய ஒரு சக்கரவர்த்தி அந்த காலத்தில் ஒரு காலத்தில் திகழ்ந்த பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தோட ரோல் இல்லாமல் இருக்காது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை, வடகொரியா தென்கொரியா, ஈஸ்ட் ஜெர்மனி வெஸ்ட் ஜெர்மனி, உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா யுத்தங்களுக்கும் இன்னைக்கு வரைக்கும் நடக்கக்கூடிய கான்ஃப்ளிக்ஸுக்கு அடிப்படை ரூட் காஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் மற்றும் அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷோட கூட்டாளி நாடுகளுடைய கை அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். இங்கேயும் அதுதான். இது ஒரு பிரெஞ்சு காலனியல் ஆதிக்கத்தில் இருந்த ஒரு நாடு கம்போடியா. கம்போடியா அன்னைக்கு இந்தோ சைனா, பிரெஞ்சு இந்தோ சைனான்னு சொல்லக்கூடிய அவங்க ஆக்கிரமிப்பில் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல பிரியா விகார், ப்ரீவிகார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு டெம்பிள், இந்த டெம்பிள் மற்றும் அதில் சுற்றி இருக்கக்கூடிய கோயில்கள், இதை கம்போடியாவுடைய மேப்பில் கொண்டு வராங்க. ஆனால் இந்த குறிப்பிட்ட கோவிலை சொந்தம் கொண்டாடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய்லாந்து, அவங்க பூர்வீகம் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரீவிகார் டெம்பிள் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில், அப்போ எல்லைகள்லாம் பெரிய அளவுக்கு வரையறுக்க முடியாத இல்லாத சமயம், எல்லா நாடுகளுக்குமே எல்லை பிரச்சனைகள் பெரிய லெவலில் போயிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்தில் தாய்லாந்து போய் இந்த கோயில் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை ஆக்கிரமிப்பு செய்கிறாங்க, தங்களோட கஸ்டடியில் கொண்டு வராங்க.
ஆனால் கம்போடியா இதை எதிர்த்து சர்வதேச நீதிமன்றத்துக்கு போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்த கோயில் மற்றும் சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் அனைத்தும் கம்போடியா தான் அப்படின்னு தீர்ப்பை வாங்கிட்டு வராங்க. ஆனால் அந்த தீர்ப்பு ப்ராக்டிக்கலாக கிரவுண்டில் இல்லை. இந்த கோயில் இன்றைக்குமே தாய்லாந்துடைய கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்றதான் பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து பதிமூணு இந்த கோயிலை மையப்படுத்தி இந்த மாதிரி சிறு சிறு சண்டைகள் நிறையா நடந்துட்டு இருந்துச்சு. பிரியவிகார் மற்றும் தாமாம் தாம் அப்படின்ற ஒரு கோவில், இது ரெண்டுமே இவங்களுக்கும் சரி இவங்களுக்கும் சரி ரொம்ப ஒரு சென்டிமெண்டலான ஒரு ரிலீஜியஸான சென்சிட்டிவாக இருக்கக்கூடிய இடமா இருந்ததுனால அந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மீண்டும் சர்வதேச நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. அது என்னன்னா, இந்த இடத்துல ரெண்டு நாடுகளும் தங்களுடைய இராணுவத்தை வச்சுக்க கூடாது, இராணுவம் அல்லாத ஒரு பகுதியை ஒரு டீமிலிட்டரி ஜோனாக இதை அறிவிக்கணும்னு சொல்லிட்டு. பட் அதுவுமே ஒரு ஃபுல் பார்டர் டெமார்கேஷனில் பெரிய அளவுக்கு சால்வ் பண்ண முடியாத ஒரு பிரச்சனையாக தான் இருந்துச்சு. ஆனால் ரெண்டு நாடுகளுமே நட்பு நாடுகள், அதையும் மறந்துடக்கூடாது. அதே மாதிரி எல்லைகளை கொண்ட நாடுகள், இங்கேருந்து அந்த பக்கம் போகிறது, அங்கேருந்து இந்த பக்கம் போகிறது, வீசா இல்லாத ட்ராவல் போன்ற பல விஷயங்கள் நடந்துகிட்டே இருந்துச்சு. இந்த இடத்துல தான் இப்போது இந்த சண்டை நடந்திருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இப்போது சண்டை நடக்கும் பொழுது மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு மாதிரியான ஒரு சிறு லெவலான சண்டை நடந்து நேற்று இது உச்சக்கட்டத்தை எட்டி இருக்குது. தாய்லாந்தில் ஏற்கனவே ஒரு டொமஸ்டிக் இன்ஸ்டெபிலிட்டி இருக்கிறத நம்ம பார்த்தோம். அவங்க பிரதம மந்திரி கம்போடியாவில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர்கிட்ட சீக்கிரட்டாக பேசின விஷயம் அப்படின்றது இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வந்து அவங்களுடைய பிரதமரை சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு போனதை நம்ம பார்த்தோம். அப்பயே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த இடத்துல அமெரிக்காவுடைய கை இருக்குது. ஏன்னா கம்போடியா தாய்லாந்து இரு நாடுகளும் மேலேயுமே சைனாவுடைய ஆதிக்கம் அப்படின்றது மிகப்பெரிய லெவலில் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தாய்லாந்துடைய அரச பரம்பரைன்றது ஒரு காலத்தில் சைனாவில் வாழ்ந்தாங்க, அந்த தொடர்பு இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருந்தோம், இந்த யுத்தம் அப்படின்றது சைனாவை நோக்கி சைனாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் நிச்சயமாக கான்ஃப்ளிக்டில் வருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ப்ரிடிக்ட் பண்ணது இப்போ அப்படியே நடந்துகிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் பங்களாதேஷ், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மியான்மார், இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா தாய்லாந்து மற்றும் கம்போடியா. ஏன்னா இது எல்லாமே சைனாவுக்கு நெருக்கமான நாடுகள், சைனாவுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், சைனாவுடைய பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ல மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இந்த நாடுகளில் தான் போடப்பட்டிருக்கு. ஸோ அமெரிக்காவோட வியூகம் இல்லாமல் இது எங்கேயாவது நடக்குமா உலகத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஸோ பூர்வீகமாக இந்த கோவிலை பிரான்ஸ் கம்போடியாவோட சேர்த்தது, அதன் பிறகு நடந்த சண்டை, இதெல்லாமே வந்து அந்த காலகட்டங்களில் இருந்த காலனி ஆதிக்க நாடுகள், குறிப்பாக பிரிட்டன் போன்ற நாடுகள், அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் பண்ண வினை தான் இது. ஆனால் இப்போ நடக்கிற ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படின்றது டோட்டலாக வேற.
சைனாவை சுற்றி வளைக்கக்கூடிய எல்லா வேலைகளும் அமெரிக்கா ரொம்ப முனைப்புடன் வேகத்துடன் செயல்பட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். இப்போது நல்லா கவனிக்க வேண்டியது, தாய்லாந்து பயன்படுத்திய விமானங்கள் எஃப் சிக்ஸ்டீன் அமெரிக்க ரக போர் விமானங்கள். கம்போடியாவும் அமெரிக்காவுக்கு ஒரு நட்பு நாடு. தாய்லாந்தில் இப்போ இருக்கக்கூடிய ஆட்சி மாற்றத்தை நோக்கி சில நகர்வுகளை அமெரிக்கா பண்ணிட்டு இருக்காங்க. இலங்கையும் இந்த நகர்வை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய ஏகேடி அரசு சைனாக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரியாகவும் இந்தியாக்கிட்டையும் ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய கண்ட்ரியாகவும் இருக்கிறதுனால அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ரெஜிம் சேஞ்சையும் அமெரிக்கா கொண்டு வரத்துக்கான எல்லா முனைப்பையும் எடுப்பாங்க. கடந்த கால வரலாறு அமெரிக்காவுடைய மாடஸ் ஆப்பரண்டியை நல்லா தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்கிறது என்னன்றது புரியும். இப்போது சைனா இங்கே ஒரு மீடியேட்டர் ரோல் பெரிய ப்ளே பண்ணுறாங்க, ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுறாங்க. ஏன்னா இந்த இடத்துல பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவோட முக்கியமான ரோடு, டேமு, அங்கே இருக்கக்கூடிய துறைமுகம் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நாடுகள்லையுமே சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா சைனாக்கு ஒரு ஆபத்து. இப்போது இலங்கையில் பிரச்சனை நடக்கும்போது அதோட தாக்கம் இந்தியாவில் எந்த அளவுக்கு இருந்துன்னு பார்த்தோம். இத்தனையும் கடல் கடந்து ஒரு நாடு தான் இருக்கக்கூடிய நாடு தான் இலங்கை. பாகிஸ்தானுக்குள்ள ஒரு பிரச்சனை நடக்கும்போது இந்தியாவுக்குள்ள என்ன நடந்ததுன்றதை பார்த்தோம். அதே மாதிரி தான் பங்களாதேஷோட இப்போ சமீப வன் வன்முறை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நம்மளுடைய மேற் நான்கு முக்கியமான மாநிலங்கள் மேலே நேரடி தாக்கம் இருந்துச்சு. ஸோ சைனாவும் அந்த எல்லை இருக்கக்கூடிய நாடுகள் சண்டை போடுறதை விரும்பாது. அது தவிர பிஆர்ஐயோடைய மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அங்கே இருக்குது. இதெல்லாம் தாண்டி அந்த ரூட்டு தான் இந்த கோல்டன் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்லக்கூடிய கோல்டன் கிரசன்ட், ஆப்கானிஸ்தான், ஈரான் மற்றும் பாகிஸ்தான் போதைப் பொருளுடைய ஒரு ஹப். இந்த பக்கம் எடுத்தீங்கன்னா கம்போடியா, மியான்மார், லாவோஸ் போன்ற இடங்கள் இந்த ட்ரேடு ரூட், இந்த போதைப் பொருள் ஸ்மக்லிங் இது எல்லாமே கம்போடியா தாய்லாந்து பார்டர் வழியாக தான் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக நம்ம ஆன்லைன் ஸ்கேமிங், இங்கே இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் நீங்கள் வந்து ஆன்லைன் ஸ்கேமிங் மூலிமா ரூபாயை இழக்கிறது, அதுக்குண்டான கால் சென்டர்ஸ் எல்லாமே இங்கே தான் செயல்பட்டு இருக்கு. சைனாவுக்கும் எதிரான கால் சென்டர்ஸும் இங்கே செயல்பட்டு இருக்கு. ஸோ இது ஒரு மிகப்பெரிய மாஃபியாக்கள் வாழக்கூடிய ஒரு இடம் அப்படின்றத பார்க்கணும். ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான பார்டர். நம்ம பார்டர் இன்னைக்கு க்ளோஸ்டாக இருக்குது, நம்ம இராணுவம் வலிமையாக இருக்குது, நம்ம கார்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா குற்றி இந்த சிற்றரசர்கள்னு சொல்லக்கூடிய இந்த மாஃபியா கேங்ஸ் எக்கச்சக்கமாக இருக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல தான் இப்போ நம்ம இந்த மாதிரியான ஒரு சிறு யுத்தம் வந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். பீஜிங் இந்த இடத்துல ஆசியான் சம்மிட் நடக்கும் பொழுது ஒரு மிக முக்கியமான ஒரு நாடு, ஆசியான் நாடுகள் எல்லாமே சைனாவை சார்ந்திருக்கக்கூடியதுனால அந்த இடத்துல இதை மீடியேட் பண்ணோம் அப்படின்னு நினச்சாங்க. பட் அந்த இடத்துல சைனாவால் மீடியேட் பண்ண முடியல. அமெரிக்கா இதில் நேரடியாக தொடர்பு இல்லை அப்படின்னு நம்ம பார்த்தாலும் தாய்லாண்டோடைய அரசுக்கு எதிராக அவங்க வேலையை ஏற்கனவே ஆரம்பிச்சிருக்காங்க. கம்போடியாவுக்கு ஆயுதங்கள் அமெரிக்கா சப்ளை பண்ணுது, அதே சமயம் தாய்லாந்துக்கும் சப்ளை பண்ணுது. பட் தாய்லாந்து சைனாட்டேருந்து கொஞ்சம் அதிகமான ஒரு ஆயுதங்களை வாங்குறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இப்போ நாலு இடங்கள் ரொம்ப முக்கியமாக இந்த கான்ஃப்ளிக்ட் வந்து இருக்குது. ஒன்று வந்து ப்ரீவிகார் டெம்பிள்னு சொல்லக்கூடிய ப்ரீவிகார் கோயில், தாமான் தாம் கோவில், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஓடார் மெச்சேன்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், அப்புறம் தாய்லாந்து கம்போடியாவுடைய ஒரு மிக முக்கியமான சூரியன் ப்ராவின்ஸில் இருக்கக்கூடிய பார்டர். இதுதான் இப்போது கடுமையான தாக்குதலுக்கு பீரங்கிகள், ராக்கெட் லான்ச்சஸ்ஸு மற்றும் போர் விமானங்கள் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு இன்டென்ஸ் வார்ஃபேராக இது ஒரு நாளைக்கு நடந்திருக்கு அப்படின்றத பார்க்குறோம். சமீப காலமாக ஒரு முப்பது வருட காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மிலிட்ரி ஆக்ஷன், ஒரு மிலிட்ரி கான்ஃப்ளிக்ட் அப்படின்னா இந்த ஜூன் ஜூலை இருபத்தி நாலாம் நடந்த இந்த நிகழ்வை வந்து நம்ம சொல்லலாம். இப்போது அமெரிக்கா ஒரு லோ ப்ரொஃபைலை மெயின்டைன் பண்ணாலும் பிலிப்பைன்ஸில் அமெரிக்காவுடைய இராணுவ தளம் ஒரு க ஒரு ஸ்ட்ராங்கான நேவல் பேஸ் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். பிலிப்பைன்ஸில் சைனாவை எதிர்க்கக்கூடிய லாங் ரேஞ்ச் வெப்பன்ஸ், டொமஹாங் போன்ற மீடியம் ரேஞ்ச் வெப்பன்ஸ் இவங்க டிப்ளாய் பண்ணியிருக்காங்கன்றது தெரியும். ஸோ சைனாவை சுற்றி வளைக்கக்கூடிய வேலையில் இந்த டெம்ப்ளேட் அப்படியே பாருங்கள். ஃபஸ்ட்டு பாகிஸ்தான் இன்றைக்கி எந்த நிலைமையில் இருக்குன்னு நமக்கு தெரியும். பாகிஸ்தானுக்கு பிறகு பங்களாதேஷ், பங்களாதேஷுக்கு பிறகு மியான்மார், பிறகு மியான்மார்லேருந்து இப்போ கம்போடியா மற்றும் தாய்லாந்து. அப்படியே சைனாவை சுற்றி வரக்கூடியதை பார்க்குறோம். இன்னொரு தீவு நாடான இலங்கையிலையுமே ஒரு மிகப்பெரிய ஆக்ஷனாக வருங்காலத்தில் எதிர்பார்க்கலாம். இலங்கை தப்பி தவறி அவங்க ஐஎஸ்ஐ அங்கே ஆப்ரேட் பண்ண விட்டாங்கன்னா ஐஎஸ்ஐ அவங்க மாஸ்டர்ஸுக்கிட்ட காசை வாங்கிட்டு இலங்கையை ஒரு கடுமையான போர் சூழலுக்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட் ஜோனாக உருவாக்குறதுக்கான எல்லா வேலையும் முன்னெடுப்பாங்க. நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். சம்பந்தமே இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய ஒரு புத்த பிக்ஷு இந்தியா இலங்கையை தன்னோடது இருபத்தி ஒன்பதாவது மாநிலமாக எடுத்துக்கணும்னு பேசிட்டது. அதன் பிறகு வடக்கு கிழக்க தனியாக பிரித்து முப்பதாவது மாநிலமாக இந்தியா உருவாக்கும், இந்தியா கபலீகரம் செய்யும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான விஷமத்தனமான பேச்சுக்கள்லாம் சம்மந்தமே இல்லாமல் வருதுன்னா என் லிங்க் எங்கேருந்து வருதுன்னு நீங்கள் வந்து அப்படியே அந்த லைன்ஸை கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா புரியும். இப்போது இந்த இரண்டு நாடுகளில் சைனாக்கு வெறும் நட் அண்டை நாடுகள்ன்ற மட்டும் ஸ்டேட்டஸ் கிடையாது. இப்போ கம்போடியா எடுங்க, காம்சே டேம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ப்ராஜெக்டில் மட்டும் ரெண்டு புள்ளி மூணு பில்லியன் அமெரிக்கா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ரயில் லிங்க் மூலிமா பார்த்தீங்கன்னா மொத்தமே சைனீஸோடைய அந்த லோன்ஸில் தான் உருவாகி ஆடி அது நடந்துக்கிட்டு இருக்கு. தாய்லாந்தில் கணிசமான அளவுக்கு இவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. மேட் இன் சைனா பொருளை அமெரிக்காக்குள்ளே கொண்டு போனோம்னா அதை தாய்லாந்துக்குள்ளே போய் அசம்பிள் பண்ணி அங்கேருந்து ஒரு தேர்ட் பார்ட்டி பைபாஸ் பண்ணி அமெரிக்காவோட டியூட்டிஸை பைபாஸ் பண்ணி உள்ளே கொண்டு போகணும் அப்படின்ற போது தாய்லாந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவை.
கம்போடியாவுடைய ஸ்டான்ஸ் அப்படின்றது நெகோசியேஷன் அப்படின்னு பார்த்தா கூட இந்த இடத்துல இவங்க தங்களுடைய உரிமையை விட்டு கொடுக்க தயாராக இல்லை தாய்லாந்து. அந்த கோவில் டெக்னிக்கலாக சர்வதேச நீதிமன்ற உத்தரவுப்படி கம்போடியாவை சேர்ந்தது, அந்த கோயில் இருக்கக்கூடிய பகுதிகள். பட் அது இன்னைக்கு யார் கையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய்லாந்து கையில் இருக்குது. மதம் சம்மந்தப்பட்ட விஷயம், இது வந்து ஒரு ரிலீஜியஸ் சென்டிமெண்ட் இருக்கிறதுனால இந்த பிரச்சனை உடனடியாக தீர்க்க முடியாது. பட் இந்த இடத்துல ரொம்ப க்ளீனாக அமெரிக்காவுடைய அந்த சித்து விளையாட்டு அப்படின்றது ஸ்லோவாக தெற்கு தென்கிழக்கு ஆசியாவில் ஆரம்பிச்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். இனி வரக்கூடிய காலங்களில் மங்கோலியாவில் ஆரம்பித்த அனைத்து பகுதியிலும் சீனாவை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுமே இந்த ஒரு பிக் கேமுக்கு பகடக்காய்களாக உருவாவாங்க அப்படின்றதுல நம்ம நிச்சயமாக உறுதியிட்டு சொல்ல முடியும். இந்த நாடுகள் தங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறது, இல்லை மத ரீதியான அந்த போலரைசேஷனை உருவாக்குறது, ரேடிகலைசேஷனை அலோவ் பண்ணுறதுன்னு இந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணாங்கன்னா நிச்சயமாக இன்றைக்கி வளைகுடா நாடுகள் எந்த நிலைமையில் இருக்கோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு இந்த பகுதிகள் போகும். ஏன்னா அமெரிக்கா தன்னுடைய மிக நெருங்கிய எதிரி, அதாவது ரொம்ப க்ளோஸாக அமெரிக்கா பார்க்குறாங்க. அந்த எதிரியை வீழ்த்துறதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எந்த விதமான ராஜதந்திரத்தையும் கையில் எடுக்க தயங்க மாட்டாங்கன்றதுக்கு வரக்கூடிய நிகழ்வுகள் நமக்கு வந்து சாட்சியாக இருக்கும். உங்கள் கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.